உடனுக்குடன் செய்திகளை பார்த்து வருகிறோம். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் அத்தியூர் வாரச்சந்தையில் ஆடுகள் விற்பனை களை கட்டியிருக்கிறது. இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் இளையராஜா இணைப்பில் இருக்கிறார். உடன் பேசலாம். வணக்கம் இளையராஜா, இது குறித்தான முழு விவரங்கள்.
வணக்கம் அமல். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள அத்தியூர் கிராமத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் வாரச்சந்தை நடைபெறும். இங்கு பொங்கல், தீபாவளி, ரம்ஜான், பக்ரீத் உள்ளிட்ட பண்டிகை காலங்களில் ஆடுகள் விற்பனை அமோகமாக நடைபெறும். மேலும் பண்டிகை நாட்களில் கள்ளக்குறிச்சி மட்டுமின்றி விழுப்புரம், திருவண்ணாமலை, சேலம், கடலூர் உள்ளிட்ட வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த கால்நடை வியாபாரிகளா வியாபா விற்பனையாளர்கள் மற்றும் வியாபாரிகளும் வருவது வழக்கம். இந்த நிலையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இன்று நடந்த வாரச்சந்தையில் ஏராளமான செம்மறியாடுகள், வெள்ளாடுகள் விற்பனைக்கு வந்தன. இதில் ஆடு ஒன்றுக்கு ஐயாயிரம் ரூபாய் முதல் பதினைந்தாயிரம் ரூபாய் வரை விற்பனையானது. இன்று ஒரே நாளில் ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் வரை வர்த்தகம் நடைபெற்றதால் வியாபாரிகள் மற்றும் விற்பனையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் அத்தியூர் வாரச்சந்தை நடைபெறுவதற்கான போதிய இடவசதி இல்லாததால் ஆட்டு வியாபாரிகள் சங்கராபுரம் திருக்கோவிலூர் செல்லும் சாலையிலேயே வாரச்சந்தை நடைபெற்றதால் போக்குவரத்து பாதிப்புக்கு உள்ளாகி ஆட்டு வியாபாரிகள் கடும் சிரமமடைந்து வந்தனர். அமுல்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளையராஜா.